மாறன் சீரியலில் நாளைக்கு ஒரு சூப்பரான அதிரடியான எபிசோடு வந்திருக்குன்னே சொல்லலாம். கண்மணியோட சதித்திட்டம் எல்லா விஷயங்களும் தெரிஞ்சுட்டு இதுக்கப்புறம் வந்து ராமச்சந்திரன் குடும்பத்தையும் காப்பாற்றலைன்னு வச்சுக்கோங்க, நம்ம அண்ணன் வந்து நம்மளை வளர்த்ததே தப்பாயிடும் அப்படின்னு முடிவு பண்ணிவிட்டு மாறனோட பொண்டாட்டியாக வந்து வீரா அதிரடியாக கிளம்பிறங்குறாங்க. அதுக்கு முன்னாடி வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வீரா வந்து கடைக்கு வந்துடுறாங்க. கடைக்கு வந்துட்டு வேலை பார்க்கலான்னு போய் சீட்டில் வந்து உட்காந்துட்டு ஆரம்பிக்கிறப்ப கரெக்டாக வந்து மாறன் பேரை சொல்லியே வந்து அண்ணி என்ன பண்ணிகிட்டு இருக்கீங்க அப்படின்னு வந்து கிண்டல் பண்ணிகிட்டு இருக்காங்க. அண்ணன் இன்னும் வரலையா அப்படின்னோன்னா, இப்போ தானே அண்ணி வந்திருக்காங்க, பின்னாடியே அண்ணன் வந்து சமைச்சிட்டு எடுத்துகிட்டு வருவாங்க அப்படின்னு சொன்னோன்னே வீராவுக்கு கோவம் வந்துடுது. இனிமேல் இந்த கடையில் வந்து நம்மளை வேலைக்காரங்க மாதிரி பார்க்க மாட்டாங்க, முதலாளியாக பார்க்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு பேக்கில் மாட்டிக்கிட்டு வந்து கிளம்புறாங்க. கிளம்பிட்டோன்னே வந்த வேலையை இப்போ விட்டுட்டு அடுத்தவங்க மேலே புரளி பேசுகிற வேலையெல்லாம் வச்சுக்காத அப்படின்னு வீரா சொல்லிட்டு இந்த பக்கம் கிளம்பிட்டாங்க. உடனே ராகவன் வந்து தடுத்து நிப்பாட்டுறாங்க. என்ன வீரா அதுக்குள்ளே கிளம்பிட்ட அப்படின்னோடனே, மாமா நான் வந்து கொஞ்சம் நிம்மதியாக இருக்கலான்னு தான் நினச்சி வந்தேன், ஆனால் இங்கேயும் வந்து பார்த்தா மாறன் பொண்டாட்டி அப்படின்னு வந்துட்டு எல்லாரும் சொல்கிறாங்க, எனக்கு மனசே கேட்கல, நான் பேசாமல் வீட்டுக்கு கிளம்பிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுக்கு கிளம்பி வந்துடுறாங்க. வந்தோடனே வாசலில் வந்து நிற்கிறாப்புல மாறன். மாறனை பார்த்தோன்னே உனக்கு கொஞ்சம் கூட மனசாட்சியே இல்லைல்ல அப்படின்னு, ஏ நீ மாட்டுக்கு பேக் எடுத்துகிட்டு கிளம்புன, கடைக்கு போன, நீ ரிட்டன் திரும்பி வர, அங்கே என்ன நடந்துச்சுன்ட்டு நீ மாட்டுக்கு என்ன வந்து இங்கே சத்தம் போட்டால் என்ன அர்த்தம் அப்படின்னோடனே, பின்ன என்ன எல்லாரும் என்னை வந்து முன்னாடி மாதிரி பார்க்க மாட்றாங்க, மாறன் பொண்டாட்டி மாறன் பொண்டாட்டின்னு என் காணு காது பட வந்து கேட்டு அவ்வளோ தூரம் கிண்டல் பண்ணுறாங்க அப்படின்னோடனே, உண்மையை தானே சொல்லிட்டு போகிறாங்க, அதெல்லாம் உனக்கு வந்து ஒன்றும் பெருசாக இருக்காதுல்ல, உனக்கு கொஞ்சம் கூட வந்து மனசாட்சியே இல்லை, ஆட்டோ ஓட்ட போடலான்னா பின்னாடியே வர, சரி கடைக்கு போய் வேலை செய்யலான்னா உன் பேரை சொல்லி என்னை வந்து கிண்டல் பண்ணுறாங்க, யார் கிண்டல் பண்ணான்னு சொல்லு நான் பார்த்துக்கிறேன், அந்த கடையோட முதலாளியே நீ தான், உன்னை யார் அங்கே போய் வேலையெல்லாம் செய்ய சொன்னா அப்படின்னோடனே, நீ நினச்சதை சாதிச்சிட்டேங்கிறதுக்காக வந்து இவ்வளோ தூரம் வந்து துளி கூட வருத்தம் இல்லைல்ல, நான் வந்து மனசு வருத்தப்படுவேன், அதை பற்றி எதுவுமே கடை கவலை கிடையாது உனக்கு, நீ வந்து ஏதோ லைஃப்பில் வந்து பெருசாக சாதித்த மாதிரி பேசிக்கிட்டு இருக்க, ஏன்னா என் கழுத்தில் தாலி கட்டிட்டேல்ல அப்படின்னோடனே, நான் வந்து பேசாமல் ஒன்று வந்து போனால் போகுதுன்னு கண்டுக்காமல் மற்றவங்க மாதிரி இருந்திருக்கணும், அந்த அன்பு பாசம் வச்சு உன் மேலே வந்து பேசின பார்த்தியா, அங்கே தான் நான் தப்பு பண்ணிட்டேன், மற்றவங்க மாதிரி நான் சுயநலமாக இருந்திருக்கணும் அப்படின்னோடனே, என் வீராக்கா அந்த சுயநலம்லாம் எப்போது இப்போ இல்லை எப்போவுமே வராது அப்படின்னு சொன்னோன்னே, எவ்வளோ தூரம் நான் பேசிக்கிட்டு இருக்கேன், நீ என்னை பார்த்து வந்து சிரித்து பேசிக்கிட்டு இருக்கல்ல அப்படின்னோடனே, வீரா உனக்கு ஒரு உண்மை தெரியல, அந்த குடும்பத்தை விட நான் வந்து நல்லது தான் செஞ்சுருக்கேங்கிற விஷயம் வந்து உனக்கு புரிஞ்சிக்க மாட்டேங்கிற, அது உனக்கு புரியிறப்ப வந்து எல்லா விஷயங்களும் சரியாயிடும் அப்படின்னோடனே, உன்கிட்ட பேசுகிறதே வேஸ்ட்டு, இந்த ஜென்மத்தில் நான் உன்னை ஏற்றுக்கவே மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே போயிடுறாங்க. போய் வந்து உட்காரலான்னு பார்த்தா வள்ளி அம்மா பார்த்தோன்னே இன்னும் டென்ஷன் ஆயிடுறாங்க வீரா. அம்மா தயவு செஞ்சு அங்கே கடைக்கு போகலான்னா அங்கேயும் தொல்லை, சரி இங்கே வந்து வரலான்னா ஒருத்தன் வாசல்லே நின்று என்னை வந்து கஷ்டப்படுத்திக்கிட்டு இருக்கான், இப்போ நீங்களும் வந்துட்டீங்களே அப்படின்னா, நான் அவனை பற்றி பேச வரல, உன்னை பற்றி பேச வரல, என் குடும்பத்தில் உள்ள பிரச்சனை வந்து அதை உன்கிட்ட சொல்லி உன் அக்கானால பிரச்சனை அதை தீர்க்கணும், அதுக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் பயந்து போய் வந்திருக்கேன் அப்படின்னு சொன்னோன்னே, என்னம்மா புதுசாக வந்து கதை சொல்கிறீங்க அப்படின்னோடனே, உன் அக்காவை பற்றி சொல்கிறேன்னு நினைக்காத, கண்மணி வந்து ரொம்ப ரொம்ப தப்பாக யோசிக்கிறா, என் குடும்பத்தை வந்து பழி வாங்காமல் விட மாட்டேன்னுங்கிற எண்ணம்லாம் அவளுக்கு நிறையவே இருக்குது. எனக்கு இந்த விஷயம் தெரிஞ்சு நான் என்ன பண்ணுறேன்னு தெரியாமல் முழிச்சுக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு சொன்னோன்னே, என்னம்மா இப்போ இப்படிலாம் சொல்கிறீங்க, என் அக்கா வந்து அப்படிலாம் இருக்க மாட்டா, நீங்கள் இவ்வளோ நாள் நல்லா தானே இருந்தா, இப்போ என்னாச்சு அப்படின்னு சொன்னேன். நானும் அப்படி தான் ரொம்ப நம்பிக்கிட்டு இருந்தேன். நான் இந்த கல்யாணம் வேண்டாம் வேண்டான்னு சொன்னேன் தெரியுமா, அதுக்கு ஒரு காரணம் இருக்குது. அவள் வந்து என்ன ராஜேஷ் அம்மாவும் சரி கண்மணியும் வந்து என் குடும்பத்தை வந்து உன் அண்ணனுக்காக பழி தீர்க்கலாம் அப்படின்னு நினைக்கிறாங்க. அந்த விஷயம் வந்து நடந்துடக்கூடாதுன்னு தான் நான் வந்து நினச்சிக்கிட்டு இருந்தேன். ஆனால் கடைசியில் உன் அக்கா வந்து இப்படிலாம் வந்து யோசித்து என் குடும்பத்தை வந்து மொத்த சொத்துலேருந்து உட்பட எங்கள் எல்லாரையும் பிரித்து ரோட்டில் நிற்பேன்னு சபதம் போட்டிருக்கா அப்படின்னோடனே, அம்மா கொஞ்சமாவது நியாயமாக பேசுங்க, என் அக்கா அப்படிலாம் பண்ண மாட்டா, நீங்கள் வந்து சிரிச்சுக்கிட்டே வந்து நீங்கள் மாறனுக்காக வந்து அவள் இருந்தால் தான் வீட்டில் வந்து பிரச்சனை, அப்போ அவள் இல் அவளை வச்சு என்னை மிரட்டி நீங்கள் வந்து மாறன் கூட சேர்த்து வைக்கலான்னு நினைக்கிறீங்களே, இதெல்லாம் அவன் சொல்லி தான் செய்கிறீங்களா அப்படின்னு சொன்னோன்னே, நான் ஏம்மா அப்படிலாம் செய்ய போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு டக்குன்னு வீடியோ எடுத்து ப்ளே பண்ணிடுறாங்க. ப்ளே பண்ணோன்னே பார்த்தா அதில் வந்து பேச ஆரம்பிச்சிடுறாங்க. இந்த மாதிரி கண்மணி வந்து இந்த குடும்பத்தை வந்து உண்டு இல்லைன்னு பண்ணாமல் விட மாட்டேன், என் ராஜேஷ்காகவும் என்னோடய அண்ணன் பாண்டியனுக்காகவும் வந்து என் இந்த மாறனை வந்து வீ நடு ரோட்டில் நிப்பாட்டி வச்சுட்டு கடைசியாக ராமச்சந்திரனை வந்து கதற விட்டு அழ வைக்கிற மொத்த குடும்பமும் செதறி நிற்கிறத பார்க்குறதுக்காக தான் இவ்வளோ போராட்டமே அப்படின்னு பேசினதை கேட்டுட்டு, இங்கே பாருமா, இப்படி ஒரு விஷயம் நடந்துடக்கூடாதுன்னு தான் ஆரம்பத்துலேருந்தே வந்து நான் வந்து கண்மணி வேண்டாம் வேண்டான்னு. ஆனால் இப்போ வந்து கண்மணி வேண்டான்னு என்னால் சொல்லவே முடியாது. ஏன்னா அவன் வந்து ராகவனோட பொண்டாட்டி ஆயிட்டா. ராகவன் வந்து அவன் மேலே அவ்வளோ அன்பு பாசத்தோடு இருக்கான். இந்த விஷயத்தை நான் வந்து ஸ்ட்ரெயிட்டாக வந்து ராமச்சந்திரன்கிட்டயோ ராகவன்கிட்டயோ சொல்லியிருந்தா அடித்து துரத்திருப்பாங்க கண்மணியை வீட்டை விட்டு. ஆனால் மறுபடியும் வந்து இந்த குடும்பத்தில் வந்து ராகவனோட வாழ்க்கை என்ன ஆகுறது? அதனால தான் நான் சொல்கிறேன், இந்த எல்லாத்துக்கும் முடிவு உன் கையில் தான் இருக்குது. நீ மட்டும் மனசு வச்சா மட்டும்தான் உன் அக்காவை வந்து திருத்த முடியும். அதுக்கு என் குடும்பத்தை காக்க வேண்டிய பொறுப்பு உன்கிட்ட இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு செல்ஃபோனை வந்து கையில் கொடுத்துட்றாங்க. கையில் கொடுத்துட்டு இந்த பக்கம் வந்து வள்ளி, நீ இனிமேல் முடிவு உன்கிட்ட தான், நான் வரேன் அப்படின்னு சொல்லிட்டு வெளில வராங்க. வந்தோன்னே வந்து என்னம்மா முகமெல்லாம் ஒரு மாதிரியாக இருக்குது, ஏதாவது ச சத்தம் போட்டுட்டாளா அப்படின்னோடனே, அதெல்லாம் ஒன்றும் கிடையாது, நீங்கள் கொஞ்சம் வீரா கிட்ட சொல்லி பார்க்கலாம்ல அப்படின்னோடனே, அது ஒன்றும் கவலை இல்லைம்மா, இனிமேல் வந்து நல்லபடியாக அவளே என் வீட்டுக்கு வருவா, சரி நான் வரேன் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிடுறாங்க. என்னம்மா பிருந்தா வந்து கேட்குறாங்க, அவங்க போகிறப்ப இருந்த முகத்துக்கும் இப்போ வந்து அவ்வளோ சந்தோஷத்தோட பூரிப்போட தெளிவாக போகிறாங்களே அப்படின்னு, ஒரு வேளை அக்கா சம்மதிச்சிருக்குமோ அப்படின்னு தெரியல, பார்ப்போம் பொறுத்திருந்து, அவள் என்ன முடிவு எடுக்கிறாளோ யாருக்கு தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் வெளியில் வராங்க. வெளில வந்தோடனே மாறன் வந்து கரெக்டாக கண்டுபிடிச்சிடுறாங்க. வள்ளி முகத்தெல்லாம் வந்து வேர்த்திருக்கு. என்ன அத்தை ஏதாவது சிக்கலா, ஏதாவது சத்தம் போட்டுட்டாளா அப்படின்னு. அதுக்கு தான் நான் உன்னை வர வேணான்னு சொன்னேன், கடைசியில் எனக்காக நீ ஏன் அவகிட்டலாம் வந்து திட்டு வாங்கணும், தேவையில்லாத வேலை தானே அப்படின்னு சொன்னோன்னே, அதெல்லாம் ஒன்றும் திட்டலடா, அவள் வந்து சந்தோஷமாக தான் இருக்கா, கூடி சீக்கிரம் அவளே வந்து நம்ம வீட்டுக்கு வந்துடுவா, நீ அவளை அழைச்சிட்டு தான் வரணும் அப்படின்னோடனே, நீயும் பார்த்து உடம்பெல்லாம் கெடுத்துக்காதடா, இப்படி வெயில் மழைன்னு பார்க்காம கொஞ்சம் கொஞ்சம் அப்பப்போ இங்கே உட்காந்துக்க அப்படின்னு சொன்னோன்னே, என்ன இது அவள் இல்லாமல் வீட்டுக்கு வரவே கூடாதுன்னு நீ தான் சொன்ன, இப்போ என்னடான்னா வந்து நீ வந்து இப்படிலாம் பேசுகிற அப்படின்னோடனே, இல்லைடா பயமாக இருக்குது அப்படின்னோடனே, என்ன அத்தை வீட்டில் ஏதாவது பிரச்சனையா அப்படின்னோடனே, இல்லை பயமாக இருக்குன்னுலாம் சொல்கிற அப்படின்னா, கண்மணி ஏதாவது சிக்கலா அப்படின்னு கேட்காம மாறன் வந்து வீட்டில் என்ன பிரச்சனைன்னு கேட்குறாப்புல. அதெல்லாம் ஒன்றும் கிடையாதுடா, நீ வந்து நல்லபடியாக வந்து வீரா வருவா, வரப்ப வந்து அவளை அழைச்சிட்டு வந்துரு அப்படின்னு சொல்லிடுறாரு. கிளம்பிடுறாங்க. அத்தை ஏதோ நம்மக்கிட்ட உண்மையை வந்து மறைக்கிறாங்கன்னு மாறன் கரெக்டாக வந்து கண்டுபிடிச்சிட்டாப்புல. ஏதோ ஒரு சிக்கல் மட்டும் இருக்குன்னு மட்டும் நல்லா தெரியுது, என்ன பிரச்சனையாக இருக்கும் அப்படின்னு வீரா கிட்ட வந்து சொல்லிட்டு போயிருக்காங்க. ஏதாவது முடிவாக இருக்குமோ அப்படின்னு யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. அந்த பக்கம் வந்து மறுபடியும் அந்த வீடியோவை திரும்ப திரும்ப போட்டு பார்த்து வீரா வந்து செம டென்ஷன் ஆகிட்டுறாங்க. என்ன கண்மணி இப்படி பண்ணி வச்சுருக்க, அந்த குடும்பத்தை வந்து எவ்வளோ நல்லது செஞ்சாங்க, நீ பழசெல்லாம் மறந்துட்டேன்னு நினச்சா இப்படி பண்ணுறியே, இதை வந்து நல்லதுக்கு இல்லை, உன் வாழ்க்கைக்கும் நல்லதில்லை, இதை வந்து நான் வெறும் உன் தங்கச்சியாக வந்து அந்த வீட்டில் வந்து என்னால் எதுவுமே செய்ய முடியாது, இப்போதைக்கு நான் மாறனோட வந்து பொண்டாட்டியாக வந்தால் மட்டும்தான், அந்த வீட்டோட மருமகளாக உனக்கு சரிசமமாக ம அந்தஸ்தோடு வந்தால் மட்டும்தான் நிச்சயமாக வந்து உன்னை வந்து தட்டி கேட்க முடியும். அதுக்கு நான் வந்து மாறன் கழுத்தில் கட்டின தாலி வந்து இதுக்காவது பயன்படட்டும், எப்படியும் அவனை வந்து நான் எந்த ஜென்மத்துலேயும் ஏற்றுக்க போகிறது கிடையாது, இதுக்கப்புறம் நம்ம வந்து கிளம்பி நம்ம அக்கா வாழ்க்கையும் காப்பாற்றணும், அதே சமயத்தில் அந்த வள்ளியம்மா சொல்லிட்டு போயிருக்காங்க பாரு, அவங்க குடும்பத்தை வந்து காப்பாற்ற வேண்டிய கடமை நமக்கு உண்மையிலே இருக்குது, ராமச்சந்திர சார் ரொம்ப நல்லவர் அப்படின்னு சொல்லிட்டு மாறனை பார்த்துட்டு கிளம்பலாம் அப்படின்னு சொல்ல வராங்க. அதோட முடியுது.